கோயம்புத்தூர்ல பத்து தொகுதியும் மொத்தமா அதிமுக கைக்கு போறது ஒவ்வொரு தேர்தலையும் நடந்தாலும் தோல்வி மேல தோல்வி கிடைச்ச திமுகவுக்கு கோயம்புத்தூர் பக்கம் ஒரு ஆசை இருக்குதான். அது நடக்கலையேன்னு ரொம்ப வருத்தமா. ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம திமுக உட்கட்சி பிரச்சனையில சிக்கி தவிக்க ஒவ்வொரு தொகுதியா குறி வச்சு அதிமுக அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல கட்சிக்கு ஆள் இல்லைன்னு கரூர்ல இருந்து ஆட்களை இறக்குமதி செஞ்சு ஓரணி ஈரணி பேரணின்னு திமுக கட்சி வேலை பாக்குறாங்க. ஆனா கோவையில முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி தலைமையில அதிமுக ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்களாம். தொண்டாமுத்தூர் தொகுதியை பத்தி கேட்கவே வேணாம். அங்க தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் கூட இல்ல. எஸ்பி வேலுமணி தான் எம்எல்ஏன்னு சொல்றாங்க மக்கள்.
ஓர் அணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி இன்னைக்கு வந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்களையே ஓர் அணியில் திரட்ட முடியல. நீங்கள் தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தமிழ் செல்வ எம்பியுமே அங்கே இருக்கிற எம்எல்ஏவும் மேடையிலேயே கை வச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்களையே ஒன்றும் சேர்த்த முடியல. இது பூரா போலித்தனமாக நடக்குது. இந்த ஆட்சி வந்து விடிய விடியா திமுக ஆட்சி சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். மக்களால் தயாராக இருக்காங்க. எப்போ எலெக்ஷன் வந்தாலும் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராவது உறுதி. மக்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிப்பட்ட மெஜாரிட்டியா இருநூறு டிக்கெட் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைச்சு அற்புதமான ஆட்சி நடத்த போறோம். இது மக்களை தீபமேத்தி கும்பிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கோயில்லையுமே விளக்கு தீபமேத்தி விளக்கு பூசை பண்ணி அங்க பிரதர்சனம் செஞ்சுட்டு இருக்க எடப்பாடியார் ஆட்சிக்கு வரணும். அப்பேற்பட்ட மினிஸ்டர் எங்களுடைய கொங்கு மண்டலத்தினுடைய தளபதி எஸ்பி வேலுமணி அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு மேல மாநிலம் முழுவதும் அவரும் சூறாவளி சுற்றுப்பயணத்தில் கலந்து சில ஆலோசனைகளின் பேர்ல போயிட்டு இருக்குது. இது எப்பயும் எழுச்சியா இருக்கு. இந்த ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வர்றதை யாரு ஆண்டவர் சொல்றா, அருணாசலம் ஜெயரான் மாதிரி அமைச்சர் சொல்றாரு, எடப்பாடியார் ஆள்றாரு. உங்களை தேடி உங்களை தேடி உங்க இல்லம் நாடி உங்கள் வீட்டு பிள்ளை இன்னைக்கு கூட கூட வந்துட்டு போயிட்டாரு.
கலை இலக்கிய நிகழ்ச்சிகள் நடந்தா முதல் ஆளா அங்க போய் நிற்கும் எஸ்பி வேலுமணி கிராமிய கலைகளை ஊக்கப்படுத்துற விதமா ஒயிலாட்டம் ஆடி மக்களோடு மக்களா இணைகிறாரு. விளையாட்டு போட்டிகளை நடத்தி முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி பங்கேற்று விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துறாரு. பூத் கமிட்டி கூட்டங்கள் நடக்கும்போது கூடவே இருந்து தேவையான ஆலோசனைகள் கொடுக்கிறாரு.
இன்னைக்கு எவ்வளவு திட்டங்களை கோயம்புத்தூர்ல செஞ்சிருக்கிறோம். ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சி தந்ததால் எடப்பாடி கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்தார். நம்ம எல்லாம் இன்னைக்கு வாங்கிட்டு செஞ்சிருக்கிறோம். மக்கள் நினைச்சு பாக்குறாங்க. ஆகவே நம்முடைய யோகம் எல்லா பொறுப்பாளர்கள் எல்லாம் நம்ம சிறப்பான முறையில இனி அவ்வளவுதான், ஆறு மாசம் தான் தேர்தலுக்கு, ஆறு மாசம் தான். ஆகவே ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், டிவிஷன் செயலாளர்கள், முன்னாள் ஊராட்சி செயலாளர்கள், அத்தனை பொறுப்பு, சார்பணி பொறுப்பாளர் எல்லாத்துக்கும் சொல்றேன், அத்தனை பொறுப்பாளர் ஒவ்வொருத்தருக்கும் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருமே இந்த கட்சியில பொறுப்பு வாங்குறது பெரிய விஷயம்.
தேர்தலுக்காக மட்டும் வேலை செய்யற கரூர் குரூப் மாதிரி கிடையாது. எஸ்பி வேலுமணியும் கூட இருக்கிறவங்களும் எப்போதுமே தொகுதிக்குள்ளதான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க கோயம்புத்தூர் மக்கள்.
எங்கள் தளபதி பார்த்தீங்கன்னா, எங்கள் எஸ்பிவி வேலுமணி அண்ணன் பார்த்தீங்கன்னா, இந்த பத்தாண்டு இவங்க கொண்டு வர திட்டத்தை அஞ்சே வருஷத்துல ஐம்பது ஆண்டுகள் திட்டத்தை எல்லாத்தையும் நிறைவேற்றி இந்த பாலங்கள் கட்டி கொடுத்துக்கிறாரு. எங்களை ஸ்கூலு காலேஜு வேண்டியதை பண்ணியிருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போய் ஒன்று வேணும், எங்களுக்கு பாருங்க உடம்பு சரியில்லை ஒன்று கேட்டால் கூட அவங்க உடனே அந்த செகண்டே எடுத்து எங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதனால இந்த ஆட்சி திமுக ஆட்சி ஒழியணும், எங்கள் அண்ணா திமுக ஆட்சி தான் வரணும் அப்படிங்கிறத மக்கள் வந்து உறுதிப்படுத்திட்டாங்க.
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுல இருந்து கனிம வள கொள்ளை, பாலியல் வன்கொடுமை பிரச்சனைகள் வரைக்கும் காரணத்தை அடுக்கி எப்படியெல்லாம் திமுகவுக்கு தோல்வி கிடைக்கும்னு கள நிலவரத்தை கணிச்சு சொல்றாங்க உள்ளூர் மக்கள். கனிம வள கொள்ளையில முதல் இடத்துல திமுக அரசு இருக்குது. கோவையில இருந்து சுரண்டப்படும் கனிமங்கள் கேரளாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. அதுவும் குரூப் குரூப்பா சுரண்டி எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. கனிம வள கொள்ளைக்கு எதிராக அரசுக்கு புகார் கொடுத்த நரசிபுரம், வெள்ளிமலைப்பட்டினம் உள்ளிட்ட கிராம மக்கள் மீதும் விவசாயிகள் மீதும் பொய் வழக்கு போட்டு அடக்குமுறை செஞ்சிருக்காங்க ஸ்டாலின் தலைமையில இருக்கும் போலீஸ். இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்துதான் இந்த முறையும் அதிமுகவுக்கான வெற்றியை உறுதி செஞ்சிருக்காங்க கோயம்புத்தூர் மக்கள்.
எவ்வளவுதே திருடுனாங்க, எவ்வளவுதான் போச்சுன்னு இதுவரை கணக்கு கவர்மெண்ட்னாலேயே எடுக்க முடியல, கவர்மெண்ட்னாலேயே எடுக்க முடியல. அவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு மறுபடியும் இந்த வேலை விவசாயி மேலே அவன் சவன் பண்ணியிருப்பான். அவனுக்கு எவனுக்கு விற்கிற எவன் எடுக்கிறான்னு எவனுக்குமே தெரியாது. அவன் மேலே வழக்கு போட்டு கோடி ஐம்பது லட்சம் அஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் பயன் போட்டிருக்காங்க.
பணத்துக்காக இங்க வசூல் பண்றாங்கிறதுக்கு விடங்க விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. எங்க இந்த கொள்ளை, அதாவது ஒரு விவசாயி மண்ணில் தான் வாழ போறான். அந்த விவசாயியை எடுத்து மண்ணை விற்று காசாக்கி பண்ணிட்டானா சரி, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க. அது ஆதாரமே இல்லாம மக்கள் மேல ஒரு பொய் குற்றச்சாட்டு போட்டு ஏன் மக்களை வந்து நீங்க இது பண்றீங்க, குற்றவாளி ஆக்கிறீங்க? அவன் குற்றவாளின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு இதுல? இதே இதே ஒரு மணி நேரத்துல எங்க அமைச்சர் எங்க ஆட்சி இருந்திருந்தா, ஆளுங்கட்சியா இருந்திருந்தா ஒரு மணி நேரத்துல இந்த இதை முடிச்சு கொடுத்துருப்பாரு.
அப்படி இது.
எல்லாத்துக்கும் மேல கோயம்புத்தூர் முன்னாள் எம்பி சி பி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவர் ஆக போறதால கோயம்புத்தூர் மட்டும் இல்லாம கொங்கு மண்டலமே உற்சாக மூடுக்கு போயிட்டாங்க. கோவை ஏரியாவுக்கு பொறுப்பா இருக்கும் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணி சும்மாவே கரூர் செந்தில் பாலாஜி குரூப்பை விரட்டி அடிப்பாரு. இப்போ துணை ஜனாதிபதி அறிவிப்பு கூடுதல் பலத்தை கொடுக்க அதிமுக நிர்வாகிகளோட கால்ல சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஒரு மிரட்டு மிரட்டி கரூர் குரூப்பை கதற விட போறாங்கன்னு சொல்றாங்க கோவை மக்கள். ஆக மொத்தத்துல கோயம்புத்தூர்ல பத்து தொகுதியிலையும் போட்டி போட்டு எப்பவும் போல இப்பவும் முட்டை வாங்க காத்திருக்குதாம் திமுக மாடல். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப்.